vedasandur அருகே பொதுமக்களின் 14 ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றி பேருந்து வசதி ஏற்படுத்தி கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜனுக்கு குவியும் பாராட்டு. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா சிங்கிலிக்காம்பட்டியில் 14 ஆண்டுகளாக பேருந்து வசதி இல்லாமல் பள்ளி மாணவ மாணவிகள், முதியவர்கள், பெண்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் சிரமமடைந்து வந்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜனிடம் கோரிக்கை வைத்தனர். இது சம்பந்தமாக வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் நடவடிக்கை எடுத்து இன்று காசிப்பாளையத்திலிருந்து சிங்கிலிக்காம்பட்டி வரை செல்லும் புதிய பேருந்து வழித்தடத்தை துவக்கி வைத்தார். அப்போது அவர் கொடியசைத்து பேருந்தை துவக்கி வைத்து பேருந்தில் பள்ளி மாணவர்களுடன் அமர்ந்து பயணம் செய்தார். மேலும் வேடசந்தூர் முழுவதும் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் பேருந்துகள் இயக்க வேண்டும் என்று போக்குவரத்து அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினார். அப்போது எம்.எல்.ஏ காந்திராஜனை ஊர் பொதுமக்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் அனைவரும் சால்வை அணிவித்து பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், வேடசந்தூர் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சாமிநாதன், முன்னாள் காசிப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயாத்துரை, மல்லீஸ்வரன், திமுக கட்சி நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், போக்குவரத்து துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சால்வை அளிக்கின்றோம்.
எல்லாரும் ஏற வேணாங்க.